My v three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோ போடலை. நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நான் உங்கள் கூட பேசுகிறேன். நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியே விசாரித்தாங்க, என்ன மேடம் நீங்கள் இன்னும் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. கேட்ட எல்லா உறவுகளுக்கும் நன்றி. ஆனால் எந்த அப்டேட்டும் இல்லாமல் வந்து எப்படிங்க வீடியோ போட்டுகிட்டே இருக்க முடியும்? அப்டேட் எதுவுமே இல்லை. எல்லாருக்குமே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, இனிமேல் charge sheet போடணும், charge sheet போட்டு ட்ரையல் வந்தால் மட்டும்தான் அப்டேட்டு கிடைக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. அது தெரிஞ்சதுக்கப்புறம் charge sheet போடலை. ஆனால் charge sheet எப்போ போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக இருந்தது. சில பேர் வந்து அவங்கவுங்க அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சில கம்பெனிகளுக்கு ஒரு வருஷம் கழித்து போடுவாங்க, சில கம்பெனிகளுக்கு ரெண்டு வருஷம் கழித்து போடுவாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்களோட அனுபவத்தை சொல்லும்போது கொஞ்சம் பகீர்னு தான் இருந்தது. ஐயோ நம்ம கம்பெனிக்கு இப்படி இழுத்துக்கிட்டே போகிறாங்களே, ரொம்ப லேட் ஆகிடுமோங்கிற மாதிரி பயம் இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு வாரமாகவே ஒரு தகவல் வந்து கசிஞ்சிட்டு இருந்தது, நவம்பர் முதல் வாரத்தில் charge sheet போட்டுருவாங்க அப்படின்னுட்டு. நான் எப்பவும் போல் அது ஒரு வதந்தியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு அதில் வந்து பெருசாக கவனம் செலுத்தலை. ஆனால் நேற்று வந்து ஆப்போசிட் டீம்லேருந்தே ஒரு தகவல் சொல்கிறாங்க, அவங்களும் நவம்பர் முதல் வாரத்தில் charge sheet போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது மேலிடத்துலேருந்து வந்த தகவல். அதனால் எனக்கு வந்து இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிற charge sheet வந்து நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் போடுறதுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. இத்தனை லட்சம் மக்களோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் இஓடபிள்யூ வந்து சீக்கிரமாக charge sheet போடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம கேஸை மட்டும் நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளோட கேஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் மற்ற கேஸுங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கேஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்குது. இஓடபிள்யூம் நம்ம மக்களுடைய நல்வாழ்வை கருத்தில் கொண்டு தான் இவ்வளோ சீக்கிரமாக ஆக்ஷன் எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து ஒன்றரை வருட காலம் கடந்துடுச்சு. நவம்பர் முதல் வாரத்தில் charge sheet போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பர் போட்டு ட்ரையல் வந்துடும். ட்ரையல் வந்ததுக்கு அப்புறம் ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதங்களுக்குள்ளே நம்ம கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். charge sheet போட்டதுக்கு அப்புறம்தான் கம்பெனி சைடு என்ன குற்றம் அப்படிங்கிறத நம்ம நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். என்ன என்ன தப்பு இருக்குது, என்னென்ன ப்ளஸ்ஸு என்னென்ன மைனஸுங்கிறது மக்களுக்கு தெரிய வந்துடும். நம்ம நிறுவனம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்ற நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம நிறுவனம் வந்து நமக்கு தடையில்லாமல் வருமானம் கொடுத்துட்டு இருந்த ஒரு நிறுவனம்.
நம்ம கம்பெனி ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால மக்களுக்கு வந்து இப்போ வந்து கம்பெனி வர்றதில் ப்ராடக்ட் நம்மளுக்கு வேணுங்கிற ஆர்வமும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ கூட ப்ராடக்ட் வந்து நம்மகிட்ட கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா ஸ்டோர்ஸுங்களுக்கும் ஃபோன் பண்ணி ஸ்டோர்ஸில் இருந்து பொருள் வாங்கி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பொருட்கள் வந்து நல்லா இருக்குது. நம்ம பொருட்களை எல்லாமே இஓடபிள்யூலேருந்து ஆய்வு பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு அந்த பொருளோட வேல்யூ தெரியும். யூஸ் பண்ணாதவங்களுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம நிறுவனத்து மேலே charge sheet போட்டதுக்கப்புறம் என்ன குற்றம் சொல்லியிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தப்பு இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நம்ம கம்பெனி லாயர்ஸ், நம்ம எம்டி சார் பார்த்துக்குவாங்க. அந்த கவலை வந்து நம்மளுக்கு வேண்டாம். கண்டிப்பாக எம்டி சார் வந்து அதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. நம்மளோட லீகல் டீமும் அதுக்கு தயாராக தான் இருக்கும். நம் நிறுவனம் மக்கள் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம் என்பதை நிரூபித்து புடம் போட்ட தங்கம் போல் மீண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். நவம்பர் charge sheet போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.